ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கோம். வடபத்ரசாயி பெருமாளோட பிரம்மோற்சவம். காது வரையும் சிரிச்சுட்டுருக்கிற பெருமாள், கழுத்தை ஒட்டி இருக்கிற காரை, கொஞ்சம் கீழே இருக்கிற கன்னியா பதக்கம், கையில் கதையோட பெருமாள் ரொம்ப அழகாக சேவை சாதிச்சுட்டு இருக்கார். சேனை முதல்வரும் ஏழியிருக்கார், சக்கரத்தாழ்வார் ஏழியிருக்கார். அங்கூரம் நடந்துட்டுருக்கு, ம்ருத்ஸங்கிரஹணம் நடந்துட்டுருக்கு. நாளைக்கு சேனை முதல்வர் புறப்பாடாகும். அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். 10 நாள் திருநாள். இந்த 10 நாள் திருநாளும் ஆண்டாள் எப்படி கண்ணாடி அறையில் இருப்பாளோ அது மாதிரி இவர் பெரியாழ்வார் சன்னதியில் இருப்பார். கிட்ட நின்று சேவிக்கலாம். இவருக்கு ரொம்ப அழகான வைபவம். அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். பெரியாழ்வார் அவதார ஸ்தலம். பெருமாளுக்கு மங்களாசாசனம் பண்ணி திருப்பல்லாண்டு பாடினார். இந்த ஊரில் என்ன விசேஷம்னா நித்தியப்படி பெருமாளுக்கு மங்களாசாசனம் மாறது விசேஷம். இது முன்னாடியே அனுபவிச்சிருப்போம். அரையர் சுவாமி திருப்பல்லாண்டு சேவிக்க பட்டர்சுவாமி கைத்தலத்தில் பெரியாழ்வாரை ஏழை பண்ணிட்டு இருக்க ரொம்ப அழகான வைபவம். இந்த 10 நாளுமே கிட்ட சேவிக்கலாம். ஏன்னா பெரியாழ்வார் சந்நிதியிலேயே வடபத்ரசாயி ஏழி இருக்கிறதுனால அவசியம் தவறாமல் எல்லாரும் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். நாளையிலேருந்து ஆண்டாளோட கொலு, அரையர் சுவாமியோட படியேத்தம், திருவாராதனம் ரொம்ப அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நாடாசாலத்தில் திருவேங்கடமுடையான் திருவோணத்தோட முடியும். 10 நாள் அலங்காரம், அழகான அழகான அலங்காரங்கள் ரொம்ப அழகாக இருக்கும். அவசியம் எல்லாரும் அனுபவிக்கணும்னு பிரார்த்திக்கிறோம். முப்பெரும் விழா நடைபெற போகிறது. நாளையிலேருந்து சேனை முதல்வர்லேருந்தே தொடங்குவோம். கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.